பெரியம்மா இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
ஆ சரிம்மா.
பெரியம்மா, மீராக்கு பாலை நல்லா ஆத்தியே கொண்டு வந்திருக்கேன். அவளே குடிச்சிருவாளா இல்ல நீங்க குடுக்குறீங்களா?
குடுமா, அவளே குடிச்சிருவா.
ஆ சரி பெரியம்மா. மீரா குட்டி, இந்த பாலை குடி. என் செல்லம். பெரியம்மா, நீங்க அத்தை கிட்ட பேசிட்டு இருங்க, நான் போய் சாப்பாடு குழம்பு ரெடி பண்றேன். சாப்பிட்டுட்டு தான் போகணும், சரியா?
வேண்டாம் சிவானி, எனக்கெல்லாம் சேர்த்து ரெடி பண்ண வேண்டாமா, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவேன். உங்களுக்கு வேணா நீ சமைச்சுக்கோ.
என்ன சமந்தி, எவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, சாப்பிட்டுட்டு போங்க சமந்தி.
பரவாயில்ல சம்மந்தி, விருந்துக்கு சாப்பிட்ற நிலைமையிலேயே நான் வந்திருக்கேன்.
புரியுது சமந்தி, கொஞ்சமா சாப்பிடுங்களேன்.
அண்ணி பயப்படாதுங்க, சிவானிலாம் நல்லாவே சமையல் பண்ணுவா, நீங்க பயப்படாம சாப்பிடலாம்.
பரவாயில்ல, வேண்டாம் சம்மந்தி.
அண்ணி எங்க வீட்டுல நீங்க சாப்பிடாம இருக்கும் போதே தெரியுது எங்க மேல உங்களுக்கு கோவம் இருக்கு, அப்படிதானே?
ஆமா கோவம் தான், பிறகு எப்படி இல்லாம இருக்கும்? இந்த சின்ன பிள்ளை தான் ஒரே அடியா பாட்டியை பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டதுனால தான் கூட்டிட்டு வந்தேன். இல்லைன்னா எனக்கு இங்க வர்ற மாதிரி ஐடியாவே கிடையாது.
சமந்தி கோவப்படாதீங்க, ஐஷு பண்ணது தப்புதான்.
ஐஸ் மட்டும் தப்பு பண்ணல, நீங்க எல்லாரும் கூட சேர்ந்து தானே தப்பு பண்ணினீங்க. ஒரு வார்த்தை ஏன்ட்ட நீங்க சொல்லிருக்கலாம்ல.
அண்ணி சொல்லலான்னு தான் பார்த்தோம், ஐஷு தான் ஒரேடியா சொல்லாதுங்க சொல்லாதுங்கன்னு தடுத்துட்டு இருக்கா. அப்புறம் அவளை மீறி நம்ம சொல்லும் போது ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா நம்மளே காரணமா இருக்க கூடாது பத்திலா, அதான் சொல்லல, தப்பா நினைச்சுக்கிடாதுங்க அண்ணி.
ஆஹா, இப்போ கடைசியா வாழ வெட்டியா வீட்டுல இருக்கிறது யாரு? உங்க முவ தானே. ஒரு உண்மையை மறைக்க ஆயிரம் பொய் சொன்னீல, கடைசியில என்ன ஆச்சு?
தப்புதான் அண்ணி, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சுக்கோங்க. அதுக்காக என் பொண்ணு என் வீட்லயே இருக்க முடியுமா? உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க சமந்தி.
அது எப்படி என்னை கூட்டிட்டு போக முடியும்? அவ அந்த அளவுக்கு என் மனச காயப்படுத்தி இருக்கா. அவ மேல எவ்வளவு உசுருக்கு உசுரா என் பெத்த பிள்ளை மாதிரி தான் நான் அவளை பார்த்துட்டு இருந்தேன். அவளாவது என்கிட்ட ஒரு வார்த்தை எத்த இப்படி என்ன ஏதுன்னு சொல்லியிருந்தா நான் அப்பவே மனசு மாறி இருப்பேன்ல.
என்ன நீ நீங்க இப்ப இப்படி பேசுறிய? ஐஷு அந்த நேரம் உங்க மேல எவ்வளவு பயப்பட்டா தெரியுமா?
ஆமா ஆமா, பொய் சொல்லும் போது மட்டும் பயம் இருந்துச்சா? இப்ப உண்மை தெரிஞ்சவன மட்டும் பயம் எங்கோடி போச்சு?
சரி பெரியம்மா, நாங்க பண்ணதும் தப்புதான், ஐஷு பண்ணதும் தப்புதான். இப்போ ஐஷுவோட வாழ்க்கைக்கு நீங்க என்னதான் முடிவு சொல்ல போறீங்க?
ஐசு வாழ்க்கை என்ன ஆகப்போகுது என்ன ஆகப்போகுதுன்னு இப்ப பேசுறீங்களே. அவ வந்து இங்க ஒரு மாசம் ஆச்சு, ஒரு நாளாவது என் வீடை தேடி வந்திருப்பியலா? என்ன சொல்ல போறியா என்ன ஏதுன்னு யாராவது கேட்டியலா? இப்ப நான் இங்க வந்ததுனால தானே இதை பத்தி பேசுறியே.
சமந்தி, நாங்க ஐஷு வந்த உடனே உங்க வீடு தேடி வரலாம்னு தான் இருந்தோம். ஆனா அந்த நேரத்துல நீங்க ரொம்ப கோவமா இருப்பீங்க. நாங்க என்ன பேசினாலும் உங்க காதுலயே விழாது சமந்தி. அதனாலதான் சரி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் பொறுமையா போய் பேசிக்கலாம்னு நினைச்சோம். அம்மா, எதுக்குமா நீ இவங்க கிட்ட எல்லாம் கெஞ்சிட்டு இருக்க? ஐஷோ, இப்படி எல்லாம் பேசாத. உன் மாமியார் வந்திருக்காங்கல்ல, அவங்க கிட்ட எப்படி இருக்கீங்க, என்ன மன்னிச்சிருங்க அத்தைன்னு சொல்லு. நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அவங்க என்ன அசிங்கமா பேசுவாங்க, நான் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா?
ஏய், நான் என்னடி உன்னை அசிங்கமா பேசுனேன்? நீ பண்ணாததையா நான் உனக்கு பண்ணிட்டேன்.
நான் தான் நான் பண்ண தப்ப ஒத்துக்கிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன்ல.
அப்படி இருந்தும் நான் பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்த பிள்ளைய நீ தான் பெத்தியா இல்ல வேற யார்கிட்டயாச்சும் இருந்து வாங்கிட்டு வந்தியானே என்ன கேவலமா சந்தேகப்பட்டு கேட்கல.
ஏய், நீ பண்ணுன காரியம் அப்படிடி. பிறகு நான் அப்படிதான் பேசுவேன்.
அப்போ நானும் இப்படிதான் பேசுவேன்.
ஐஷு, உன் மாமியார் ஏதோ ஒரு கோவத்துல தெரியாம சொல்லிட்டாவ, அதையே தொங்கிக்கிட்டு இப்படி பேசிப்பிட்டியா இப்படி பேசிப்பிட்டியேன்னு அவில குறை சொல்லிட்டு இருக்கிய. நீ மட்டும் தப்பே பண்ணலையோ, அவிட்ட மன்னிப்பு கேளு.
சித்தி, உங்க எல்லாரையும் மாதிரி வெட்கமே இல்லாம பணத்துக்காக நான் போய் கால்ல விழுற ஆளு கிடையாது. எனக்கு மான மரியாதை தான் பெருசு. அவங்க எவ்வளவோ என்ன பேச தெரியாம ரொம்ப ஓவரா பேசிருக்காங்க. அப்படி மன்னிப்பு கேட்டுட்டு போய் வாழணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. ஐஷோ, பெரியவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு. நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா? இவ்ளோ பிரச்சனை நடந்தோம் நம்ம வீடு தேடி உன் மாமியார் வந்திருக்காங்களே, அதுவே எவ்வளவு பெரிய விஷயம். நீ அவங்க கிட்ட ஓ திமிர காட்டிட்டு இருக்க. மா, சும்மா அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணாதமா. இவங்களை விட பூமாரி மாமியார் தாமா ஆயிரம் மடங்கு மேலு. அவங்களுக்கு என்ன உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் பூமாரி என்ன துரத்திட்டாங்களா? இல்ல இல்ல, வீட்டோட தானே வச்சிருக்காங்க. இவங்கள மாதிரியா மருமகன் கூட பார்க்காம வீட்டை விட்டு துரத்தி விடல. ஐஷோ, சும்மா இருமா. அன்னைக்கு பூமாரி ஒரு நாள் உன்னை பார்க்க வந்ததுக்கே அவங்க மாமியார் அடுத்த நாள் ஓடி வரல, மருமகளை பிரிஞ்சு இருக்க முடியலன்னு. அது மாமியார் இதுவும் இருக்கே, சும்மா இவ்ளோ நாளும் என்கிட்ட பாசமா இருக்கிற மாதிரி நடிச்சிருக்கு. இவங்களுக்கு நினைப்பு பணம் இருந்தா எல்லாரும் நம்மளுக்கு அடிமைன்னு.
ஏ ஐசு, நிறுத்தடி. சம்மந்தி, தப்பா நினைச்சுக்காதுங்க. நானும் இவ்வளவு நேரமா சரி நீங்க பேசுனதுக்கு மனசு மாறலான்னு தான் பார்த்தேன். ஆனா இவ பேசுற பேச்சுக்கு என் நெஞ்ச கல்லா போச்சு சம்மந்தி.
சம்மந்தி, சம்மந்தி போகாதீங்க சம்மந்தி.
நான் வரேன்.
ஐஷு ஏதோ சின்ன பிள்ளை தெரியாம பேசுறா, நீங்க அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க.
யாரு உங்க மொப சின்ன பிள்ளை? அவ எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறா. அவ ஒன்னும் தெரியாம பேசல. நான் இங்க வந்ததே பெரிய தப்பு தான். மீரா வா போலாம்.
அண்ணி, அண்ணி நில்லுங்க. போமா போ, அவங்க கால்ல போய் விழு. அடி பாவி, உன் மாமியாரு எவ்வளவு தூரம் இறங்கி வந்து பேசிச்சு தெரியுமா? கடைசில குட்டிய குழப்பி விட்டுட்டியேடி. மா விடுமா, என் மாமியாருக்கு பண திமிரு பண்ற வேலை போனா போகட்டும். அவங்களுக்கு பணம் இருக்கிறதுனால தானே இவ்ளோ பேச்சு பேசுறாங்க. அவங்கள விட நான் பணத்தை சம்பாதிச்சு காட்டுறேன். ஆமாடி, பணத்தெல்லாம் சம்பாதிச்சு வச்சு புருஷன் கூட வாழாம உட்கார்ந்து அழுதுட்டே இரு. ஆமா, பெரிய புருஷன் என்ன நம்பி ஒரு பத்து ரூபாய் கூட கொடுக்காம உன்கிட்ட காசு கொடுத்து வைக்கிறான். இவனெல்லாம் ஒரு புருஷன்னு நினைக்கணுமா நானு? இத்தனை வருஷம் இவன் கூட வாழ்ந்ததை நினைச்சாலே எனக்கு கேவலமா இருக்கு. சீ, அதாடி உன் தலையில நீயே மண்ணள்ளி கொட்டிக்கிட்ட. இனிமே உன்னை யாராலையும் காப்பாத்தவே முடியாது. என் வாழ்க்கைய எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். வழிய விடுங்க.
ஏய், என் செல்ல பொண்டாட்டி எப்படி இருக்க? என்னது பொண்டாட்டியா?
என்னங்க, அப்பா அம்மாவை பார்த்துட்டு ரெண்டு நாள்ல துபாய்க்கு வந்துறேன்னு சொன்னீங்க, இன்னும் வரவே இல்ல. ஏங்க?
சிம்ரன், அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லமா, இங்க வேற ஆள் வேற இல்லையா, நான் தான் தனியாவே கூட்டிட்டு போயிட்டு வர வேண்டியிருக்கா. அதான் ஒரு பத்து நாள் ஆகும், கொஞ்சம் பொறுத்துக்கடா. நீ ஏன் கிழட்டு பைய, உனக்கு அப்பா அம்மாவா? உன் அப்பா அம்மா செத்து முப்பது வருஷம் ஆச்சாம.
கிழட்டு பையில துபாயில இன்னொரு பொண்டாட்டியா? மலர் அன்னைக்கே சொன்னா என் புருஷன் சரியான ஜொல்லு பார்ட்டின்னு.
என்னங்க எப்பவுமே உங்க நினைப்பா இருக்குதுங்க. என்னால சரியா சாப்பிட முடியல, தூங்க முடியல. சீக்கிரமா துபாய்க்கு வர பாருங்க.
சிம்ரன், என் உடம்பு மட்டும் தாண்டி இங்க இருக்கு, ஆனா என் மனசு எப்பவுமே உன்னை சுத்தி சுத்தி தாண்டி வந்துட்டு இருக்கு. இருக்கும்ல, இருக்கும். உனக்கு ஏன் மனசு சுத்தி சுத்தி வராது? என் மலர் வாழ்க்கையை இப்படி நாசமாக்கி புட்டியல.
என்னங்க, I miss you.
I love you. இந்த வயசுல லவ்வா? சிம்ரன், நம்ம பையன் என்னடி பண்ணிட்டு இருக்கான்? என்னது பையனா?
என்னங்க, பக்கத்து வீட்டுல உள்ள பசங்க விளையாட கூப்பிட்டாங்களா, அதான் விளையாட போயிருக்காங்க.
சிம்ம, நம்ம பையன் ஏதாவது சேட்டை பண்ணான்னு வையன், டேடி கிட்ட சொல்லிருவேன்னு மிரட்டி வை, பயந்துருவான். தூ, செல்ல பெயர் வச்சு கூப்பிடுற மூஞ்சிகளை பாரு.
என்னங்க, உங்க பேரை சொன்ன உடனே பயந்துருவாங்க.
அதாண்டி இந்த செல்ல தூரனா சும்மாவா?
என்னங்க?
சிம்ரன், அம்மா கூப்பிடுறாங்க, போனை வைக்கிறேன், அப்புறமா பேசுறேன் என்ன? அட பாவி பயல, பொண்டாட்டி கூப்பிடுறா, ஆனா அங்க என்னன்னா அம்மா கூப்பிடுறான்னு பொய் சொல்றியா? சி, நீ விளங்கவே மாட்டேடா.
என்னங்க, உங்க போனுக்காக நான் எப்பவுமே காத்துக்கிட்டே இருப்பேன். வைக்கிறேங்க.
சரிடி சிம்மு, பாய்.
என்னங்க இவ்வளவு நேரமா எவகிட்ட போன பேசிட்டு இருந்தியே?
ஏய் மலரு, நல்ல குடும்பத்து பொம்பளை வாயில இருந்து இப்படி அடி வரோம். புருஷன் மேல சந்தேகப்படாதடி, நம்பிக்கை வை. உன் புருஷன் ரொம்ப ரொம்ப நல்லவன்டி, ஜென்டில் மேனடி. மலரு, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், உன் புருஷனை நம்பாத, அவன் சரியான அயோக்கிய பிராடு.
ஆ, சந்தேகப்படக்கூடாதுன்னா பெட்ரூம்ல அடிச்ச போன எதுக்கு மொட்டை மாடியில கொண்டு வந்து பேசணும்? ஏன் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டியதானே?
மலரு புரிஞ்சுக்கோமா, இது துபாய் காலு, ரூம்குள்ள வச்சு பேசினா சிக்னல் கிடைக்காது, மொட்டை மாடிக்கு வந்து பேசினாதான் சிக்னல் கிடைக்கும்.
ஏ கரெக்ட் பையல, துபாயில இருந்து யார் போன் போட்டா?
ஆ, என் ஓனர்மா, ஓனர். அட பாவி பயல, உன் ரெண்டாவது பொண்டாட்டிக்கிட்ட போன பேசிக்கிட்டு இப்படி நாக்கு கூசாம பொய்ய சொல்றியேடா.
சொல்லுங்க, ஓனர் என்ன சொன்னாரு?
மலரு, ஒரு எக்ஸ்ட்ரா பத்து நாள் லீவு கொடுங்கன்னு ஓனர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன்.
ஓனர் தந்தாரா?
அதுக்குதான் இவ்வளவு நேரமா கெஞ்சி கூத்தாடி கடைசியில ஒத்துக்கிட்டாரு. மலரு, ஓனர் ஒண்ணும் ஒத்துக்கல, உன் சக்காலத்தையும் ஒத்துக்கிட்டா.
அப்போ பத்து நாளும் இங்க தானே?
மலர வண்டு சுத்தி சுத்தி வர்ற மாதிரி என் பொண்டாட்டிய இந்த பத்து நாளும் சுத்தி சுத்தி வருவேனா. கிழட்டு பயல, ஒரே டயலாக ரெண்டு பொண்டாட்டிக்குமா? அப்போ ஒரே கல்ல ரெண்டு மாங்காவா?
என்னங்க, இத்தனை வருஷமா பிரிஞ்சு இருந்தாலும் பழைய லவ் உங்ககிட்ட இருக்கதான் செய்யுது என்ன?
எப்படிடி லவ் குறையும்? துபாயில இருக்கும்போது கூட என் உடம்பு அங்கதான் இருந்துச்சு, ஆனா மனசு மலரையே சுத்தி சுத்தி வரும் தெரியுமா? டேய் சக்காலத்தா, என் முன்னாடியே இப்படி பொய் சொல்றியாடா? சும்மா விடவே மாட்டேன். உன்னை பத்தின ரகசியங்களா என் மலர்கிட்ட சொல்லி உங்க ரெண்டு பேருக்கும் சீக்கிரமா டைவர்ஸ் வாங்க வைக்கிறேன். அதுக்கப்புறமா என் மலரை நான் கை பிடிக்கிறேன். எப்பவுமே இந்த மலரு இந்த கோபிக்கு மட்டும்தான் சொந்தம்.
அத்தை காஃபி கேட்டீங்கல்ல, இந்தாங்க அத்தை.
எம்மா, நான் பூமாரி கிட்ட தானே காப்பி கேட்டேன், இவ எதுக்கு எடுத்துட்டு வரலாம்?
அத்தை அவங்க வேலையில இருக்காங்க, அதான் காஃபிய என்ன கொடுக்க சொன்னாங்க. இந்தாங்க அத்தை வாங்கிக்கோங்க.
உன் காப்பிய நீயே எடுத்துட்டு போ. ஏ பூமாரி இங்க வா.
அத்தை கூப்பிட்டீங்களா?
பூமாரினா இங்க யாரு? என்னடி பழசெல்லாம் உனக்கு மறந்து போச்சா? லூசு மாதிரி கேட்டுட்டு இருக்கா. ஆ, பூமாரினா இங்க யாருன்னு கேட்டேன்.
அத்தை சொல்லுங்க அத்தை.
ஏய், காப்பிய நான் உன்கிட்ட தானே கேட்டேன், எதுக்கு இந்த வீணா போன சித்ரா கிட்ட கொடுத்து விடுற?
அத்தை நான் சாப்பாடு வடிச்சிட்டு இருந்தேன், சரி காஃபி ஆறிட போகுதுன்னு தான் சித்ரா கிட்ட கொடுத்து விட்டேன்.
காப்பி ஆறி ஐசா போனாலும் பரவாயில்ல, நீ தான் கொண்டுட்டு வரணும். அவளா கொண்டு வரக்கூடாது. அவ கையால நான் எதுவும் குடிக்கவும் மாட்டேன், சாப்பிடவும் மாட்டேன். ஏட்டி உனக்கு என்ன ஆச்சு? சித்ரா மேல இவ்வளவு கோவப்படுற? என்ன ஆச்சா? நம்ம சித்தி அன்னைக்கு பத்திரிக்கை கொண்டு வந்தாவ்ல, அவிய முன்னாடி இவ என்னை அசிங்கமா பேசல? எல்லாத்தையும் நான் மனசுல வச்சுட்டு தான் இருக்கேன். என்ன மறந்துடுவேன் நினைச்சிட்டீலோ?
என்னத்த அன்னைக்கு நீங்களும் என்னையும் எங்க அம்மாவையும் பேச தெரியாம எவ்வளவு பேசுனீங்க, அதனால தான் நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசினேன். இது தப்பா?
ஆ, மாமியார எதிர்த்து எதிர்த்து பேசுறது ரொம்ப ரைட்டா.
அத்தை
என்னடி நான் ஒன்னையே உங்க ஆத்தாலையும் சொல்றதுக்குள்ள நீங்க குறைஞ்சு போயிருவீலோ? வெக்கமே இல்லாம உன் ஆத்தக்காரி உனக்கு கல்யாணம் ஆன கையோட இங்கே வந்து இருந்துட்டா. மத்த எந்த சம்மந்தியாவது இப்படி சம்மதிப்பாவளா? சரி, உங்க அம்மாவை பார்க்க பாவமா இருக்க, அவங்களுக்குன்னு எந்த சொந்த பந்தம் இருக்கா? இங்க இருந்துட்டு போட்டு நான் கொஞ்சம் இடம் கொடுத்தா என் தலையில ஏறி மிளகா அரைக்கிறீங்களா? என்ன சித்ரா, நீ எவ்வளவுதான் இருந்தாலும் என் தங்கச்சி முன்னாடி உன் மாமியார் அப்படி பேசியிருக்க கூடாதுல்ல. ஏதோ கோவனாலும் சரி தனியா கூப்பிட்டு என்னத்தை இப்படி பேசுறியா வாங்குறேன்னு அப்படி பேசுறது வேற. என் தங்கச்சி முன்னாடி பேசுனதுக்கு அவ போன்ல என்னைய சிரி சிரின்னு சிரிக்கிறா. சரோவுக்கு ஏத்த மருமவ தான் அவ அப்படின்னு சொல்றா. அதனாலதான் அவ இவ்வளவு டென்ஷன்ல கோவப்பட்டு பேசுறா. அதாமா ரோட்ல போறதுங்களெல்லாம் நான் கூப்பிட்டு வீட்டுக்குள்ள வச்சிருக்கல, அதுங்க இதுவும் பேசும், இதுக்கு மேலையும் பேசும்.
என்னத்த ரோட்ல போறவங்கன்னு அப்படி பேசிட்டு இருக்கீங்க? நீங்க இப்படி எல்லாம் பேசுறதுனால தான் எனக்கும் கோவம் வரும்.
வர்றோம் வர்றோம் பல்ல உடைச்சு விடுவேன். ஒண்ணு இல்லாம அங்க வீட்டுக்குள்ள வந்தாள்வ இப்ப கொஞ்சம் எல்லாத்தையும் பார்த்த உடனே தான் திமிரு என்ன. சரி சரி விடு சரோ, உனக்கு வேற பிரஷர் அதிகமா இருக்கு, கோபப்படாத. ஏம்மா இவளுங்களுக்கு புருஷ மார்வ கையில சம்பளத்தை குடுக்கறான்ல, அதனாலதான் இதுங்க திமிரு எடுத்து அலையுது. இனிமேல் நான் ஒண்ணு பண்ண போறேமா, அவனை ரெண்டு பேரும் சம்பளத்தை என் கையில தந்து ஆகணும்.
அதான் சரி.
இவளுங்க எல்லாம் எந்த ஒரு செலவுனாலும் என்கிட்ட நம்ம கையேந்தி நிக்கணும். அப்பதான் தெரியும் இந்த சரவோட அருமை.
அத்தை சம்பளத்தை குடுக்கறோம், அதுக்காக முழு சம்பளத்தெல்லாம் கொடுக்க முடியாது அத்தை. ஒரு பாதி காசு எங்க கிட்ட இருக்கட்டும். ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் உங்ககிட்டயே வந்து கேட்க முடியுமா? இப்ப குழந்தைக்கு பால் வாங்கணும்னா கூட உங்ககிட்ட வந்து கேட்கணும் நாங்க.
ஆமாடி, என்கிட்ட தான் வந்து கேட்கணும். எத்தே பிள்ளைக்கு பால் வாங்கணும், ஒரு இருபது ரூபா கொடுங்க ஐம்பது ரூபா கொடுங்கன்னு கையேந்தி நிக்கணும். இது யாரு வீடு? இது என் வீடுடி, நான் சொல்றதா நீங்க கேட்கணும்.
அத்தை
என்னடி அடி வயிறு கலங்குதா? இப்படி நான் லூசுல விட்டதுனால தானே நீ எல்லாம் என்னை எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துட்ட. ஏ பூமாரி, சித்ராவுக்கு சொன்ன மாதிரி தான் நான் உனக்கும் சொல்றேன். உன் புருஷன் சம்பளத்துல ஒரு ரூபா கூட எடுக்காம அவ்வளத்தையும் என் கையில கொண்டு குடுக்குறீங்க.
குடுக்கலனா என்ன பண்ணுவீங்க?
போன வீடியோல யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். சந்திர விஜேந்திரன், சாய் ஹரித்தியா, சுதர்ஷினி, பின்த்ராஃபிக், சுமதி தேவராஜ், விஸ்மயா, மோனிகா, பிரியதர்ஷினி, ரோசியா, அக்ஷுதா, புனிதா அம்மு, பிரியா பாப்பா, பரமேஸ்வரி பாப்பா, மதுபாலா, குருசாமி, அறிவொழி, ரவித்ருஷ், சேகர், கனகா, தஸ்னிம், சாய்ஸ்ரீ, ஹர்ஷித், ஸ்ரீ, சபானா ராஜ், பூங்குழலி சுரேஷ், ஆலியா, சித்ரா, மகதி, விஷ்ணுபிரியா, ராம்பிரியா சரணாயகி, ஈஸ்வரமூர்த்தி சுப்பிரமணியன், துளசி சுப்பிரமணியன், செல்வி, ஜாஸ்மின், யது கவி, தன்யா, ரேச்சல் ஷாரன், ஜீவி, சக்தி, மேகலை, சோனியா சோனி, பிரேமலதா, தங்கராஜ் சங்கீதா, மதிவந்தனி, ஜெயபாலன், ராம் விஜி, அனு அனன்யா, மேகலா எடிசன், ரேவதி பிரபு, அனுஷா, ஐஸ்வர்யா. உங்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?